வெளிச்சத்தை போலாக்குவீர். என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர். என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். உமக்காய் காத்திருப்பேன், உம்மையே பற்றி கொள்ளுவேன். உம் வார்த்தையால் திருப்தியாவேன், உம் சமூகத்தில் அகமகிழ்வேன். உமக்காய் காத்திருப்பேன், உம்மையே பற்றி கொள்ளுவேன். உம் வார்த்தையால் திருப்தியாவேன், உம் சமூகத்தில் அகமகிழ்வேன். ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. துன்மார்க்கரின் செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. துன்மார்க்கரின் செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. நிரந்தர சுதந்திரம் இது, என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது. நித்தம் பெருகும் கிருபை கொண்டது, என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது. நிரந்தர சுதந்திரம் இது. நித்தம் பெருகும் கிருபை கொண்டது, என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது. ஏசையா பாடுவோம். ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா.
யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவீர், என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவீர். ஆபத்து காலத்தில் வெட்கமடைவதில்லை நான், பஞ்ச காலத்திலும் என்னை திருப்தியாக்குவீர். ஆபத்து காலத்தில் வெட்கமடைவதில்லை நான், பஞ்ச காலத்திலும் திருப்தியாக்குவேன். கர்த்தரே தாங்குகிறீர், என் பாதையிலே நோக்கமாயுள்ளீர். என் வழிகள் ஒன்றும் பிசகுவதில்லை, என் அடியை உறுதிப்படுத்துகிறீர். ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா, யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா, யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் நாம் யாராக இருக்கிறோம் என்று குட் ஸ்டார்ட்டில் நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் வரவேற்கிறேன். ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி நான்கு வரை அற்புதமான வசனங்கள். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறார். அக்கினிக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. கர்த்தர் நம் பட்சமானால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? கிறிஸ்துவுக்குள் நான் குற்றம் சாட்டப்படாத இடத்திலே நான் இருக்கிறேன். தேவன் என்னை அப்படியாக தெரிந்து கொண்டிருக்கிறார். இது ஒரு மாபெரும் சத்தியம்.
கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார் என்றால் உங்களுக்கு விரோதமாய் ஒரு மனிதனும் எழும்ப முடியாது, ஒரு பிசாசும் எழும்ப முடியாது, ஒரு குற்றச்சாட்டும் எழும்ப முடியாது. தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களுக்காக மரித்திருக்கிறார், எழுந்தும் இருக்கிறார். நம்மையே நாம் எடுத்துக்கிட்டாலும் நமக்கு விரோதமாய் இந்த உலகத்தில் குற்றம் சாட்டுகிறதற்கு எந்த சக்திக்கும் இடமில்லை. கிறிஸ்துவுக்குள் நாம் இருப்போமானால். மற்றவங்க வேணா கர்த்தர் எப்படி அங்கீகரிப்பார், அங்கீகரிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க ஆயிரம் எண்ணங்களையும் நினைவுகளையும் உடையவர்களாக இருக்கலாம். எஜமான வந்து அவர் அவர் நியாயம் தீர்க்கிறதுக்கு முன்னாடி மனுஷன் நியாயம் தீர்க்க எழும்பி ஓடி தன்னை பார்க்காம அடுத்தவங்களையே பார்க்குற உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுதான் உலகம். கர்த்தர் எப்படி அவங்களுக்கு அவங்கள அப்ரூவ் பண்ணுவார், கர்த்தர் அவங்கள எப்படி ஏற்றுக்கொள்வார், கர்த்தர் அவங்கள தள்ளி விட்டார், கர்த்தர் அவங்கள புறக்கணித்து விட்டார். உங்களை கூட அநேகர் அப்படி நினச்சிருக்கலாம். கர்த்தர் உங்களை புறந்தள்ளிட்டார், கர்த்தர் உங்களை புறக்கணிச்சிட்டாரு. இல்லை அருமையானவர்களே, நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிற சேஃப் அண்ட் செக்யூரான அற்புதமான வார்த்தைகள் இதில் அடைந்திருக்கிறது. தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? ஆபிரகாம் பட்சத்தில் தேவன் இருக்கும் பொழுது ஆபிரகாமுக்கு விரோதமாக அந்த அபிமெலேக்கு ராஜா ஒன்றும் செய்ய முடியல. இவர் கூட தவறினார். உயிருக்கு பயந்து தன்னுடைய மனைவியை கூட அருமையானவர்களே சகோதரி என்று சொன்னார். உடனே தேவன், இவ்வளவு கோழை ஆயிட்டியே, இவ்வளவு உயிருக்கு பயந்துட்டியே, இவ்வளோ பெரிய தவறு பண்ணிட்டியேன்னு சொல்லிட்டு தேவன் ஓடலை. தேவன் அவனோடு இருந்தார். தேவன் பாருங்க ஆபிரகாமோடு இருந்தார். அபிமெலேக்குக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சு சாரால வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்கான காரியங்களை அவர் பார்த்து கொண்டார். நான் என்ன சொல்ல வரேன், தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? எந்த சக்திக்கும் இடம் இல்லை. தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறார். வேதம் சொல்லுகிறது, சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி?
குற்றம் சாட்டுகிற எதுவும் நம்ம அணுக முடியாது. உங்களை நீங்களே குற்றம் சாட்ட வேண்டிய அவசியமும் இல்லை. பிசாசும் குற்றம் சாட்டுறதுக்கு இடம் இல்லை. ஏன்னா கிறிஸ்துவுக்குள் நீங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் சேஃபாக இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய வலது பார்சத்தில் இருந்து கொண்டு உங்களுக்காக அவர் வேண்டுதல் செய்து கொண்டே இருக்கிறார். மரித்து எழுந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர். ஆகவே உலகம் பார்க்கிற பார்வை வேறே, தேவன் பார்க்கிற பார்வை வேறே. தேவன் மகா நல்லவர். தேவன் மகா நல்லவர். தேவன் மகா நல்லவர். ஏன் தன் சொந்த குமாரனையே கொடுத்து அழைத்து வேறு பிரித்திருக்கிறதுனால இந்த இடத்துல பிசாசுக்கு தேவன் இடம் கொடுக்கவே மாட்டார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகள், அதன் மூலமாக இந்த இடத்துக்கு நாம் கொண்டு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். எந்த இடத்துக்கு? யாரும் குற்றம் சாட்டப்பட முடியாத ஒரு இடத்துக்கு. மனுஷன் என்னங்க நியாயம் தீர்க்கிறது? மனுஷன் என்னங்க டிஸ்அப்ரூவல் பண்ணிட்டாரு கர்த்தர்னு சொல்கிறது? கர்த்தருடைய உள்ளத்தை எல்லாம் உனக்கு தெரியுமா? மனுஷனுக்கு தெரியுமா? தேவன் மனிதனை மகா பயங்கரமாக நேசிக்கிறார். அவரை மாதிரி நேசிக்கிறவர் யாருமே இல்லை. அதனால தான் இங்கே வேதம் சொல்லுகிறது, வேண்டுதல் செய்யும்படியாகவும் ஒரு பரிந்து பேசுகிற இயேசுவானவர் நமக்காக இப்பொழுது இருக்கிறார். பூமியில் பிறந்தார், நமக்காக முப்பத்தி மூன்றரை வருடம் வாழ்ந்தார், நம்முடைய பாவங்களை சுமந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார், நம்ம தம்முடைய ரத்தத்தை எடுத்துக்கொண்டு போய் நமக்காக பாவ பிராயச்சித்தம் பண்ணார். அது மாத்திரல்ல, தேவனுடைய வலது பாசத்திலே ஒரு மனுஷனாக தேவனாக உங்களுக்காகவும் எனக்காகவும் வேண்டுதல் செய்து கொண்டே இருக்கிறார். ஆகவே தேவன் உங்களை எந்த இடத்துல வச்சிருக்கிறாரு, நம்மளை எந்த இடத்துல வச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு சந்தோஷம் உங்களுக்கு எப்பொழுதும் மேலோங்கட்டும். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, சொல்லுங்கள், என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்கள், சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரே எனக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் நான் குற்றம் சாட்டப்படாத இடத்துல இருக்கிறேன். என் தேவன் என்னை நீதிமானாக்கி இருக்கிறார். அக்கினிக்குள்ளாக எந்த ஒரு மனுஷனும் என்னை தீர்க்கவே முடியாது. மரித்து எழுந்திருக்கிறார் ஒரே தரம் பலியிடப்பட்ட கிறிஸ்துவின் மூலமாக.
ஹல்லேலூயா. இந்த காரியத்தில் நம்ம உறுதியாக இருப்போம். என்ன சொல்லுவோம்? ஒரு தீர்மானமாக சொல்கிறார். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? ஒரு கன்க்ளூஷன் சொல்கிறார். அந்த கன்க்ளூஷனில் அவர் என்ன சொல்கிறாரு? சொந்த குமாரனையே கொடுத்துருக்கிறார்ப்பா, அவரே தெரிந்து கொண்டார்ப்பா. ஆமென். தேவனுக்கு மனவாட்டியாக அமையப்போகிற திருச்சபையை அவரே இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்திருக்கும்போது நீங்களும் நானும் அவைகளை குறித்து தீர்ப்பு கூறுகிறதற்கு எங்கே இடம் இருக்குது? ஆமென். ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் தேவன் சொந்த ரத்தத்தை சிந்தி இருக்கிறாரு. கூட்டமாக எல்லாருமா சேர்ந்து மொத்தமாக வாயை விரிவாய் திறந்து பராபஸை கூட விடுதலை செஞ்சிருங்க, ஆனால் இயேசுவை சிலுவையில் அறைங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இயேசு பாவம் செய்தவரா? இல்லை. தவறு பண்ணவரா? இல்லை. அநியாயமான ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் தேவன் அவர்களுடைய பாவங்களையும் மன்னிக்கிறதற்காக தான் காயப்படுத்தினவர்களுடைய பாவங்களையும் ஆணிகளை அறைந்த அந்த கைகளையும் ரட்சிக்க தான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கினார். இது எவ்வளவு மாபெரும் காரியம். இதை மனசில் வைப்போம். எல்லாரும் சொல்லுவோம், கிறிஸ்துவுக்குள் நான் அழைக்கப்பட்டேன், தெரிந்து கொள்ளப்பட்டேன், குற்றம் சாட்டப்படாத இடத்துல இருக்கிறேன், தேவனின் பட்சத்தில் இருக்கிறார். சொல்லுங்கள், கிறிஸ்துவுக்குள் நான் குற்றம் சாட்டப்படாத இடத்துல இருக்கிறேன், தேவனின் பட்சமாக இருக்கிறார். எனக்காக பரிந்து பேசுகிற இயேசு இருக்கிறார், எனக்காக மரித்த இயேசு இருக்கிறார், எனக்காக உயிர்த்தெழுந்த இயேசு இருக்கிறார். இவையெல்லாம் அவருடைய அன்பு எனக்கு செய்திருக்கிறது. அவருடைய அன்பு எனக்கு செய்திருக்கிறது. ஹல்லேலூயா. தேவன் பார்த்து கொள்ளுவார். உங்கள் மனசில் என்ன ஓடுது? மனுஷன் எப்பயுமே பிறரை நியாயம் தீர்க்கிற வேலையை தான் செஞ்சுக்கிட்டே இருக்கான். அந்த பொறுப்பு நமக்கு கொடுக்கப்படவே இல்லை. அவனவன் தன் தன் வாழ்க்கையை நோக்கி பார்க்க வேண்டியது இருக்கிறது. இவனுக்கு கூலி ஒரு பணம் கொடுத்தா உனக்கு என்னப்பா?
என்னுடையதை என் இஷ்டப்படி செய்கிறேன். நான் நான் தயாளனாக இருக்கிறப்ப நீ ஏன் வன்கண்ணனாக இருக்க? நான் எதை பேசினேனோ அதன் அடிப்படையில் நான் கூலி கொடுக்குறேன். ஆனால் தனக்கு என்ன கிடைத்ததுன்ற வாங்கிக்கிட்டு போகாமல் அவங்களுக்கு ஏன் அப்படி செஞ்சீங்க, இவங்களுக்கு ஏன் இப்படி செஞ்சீங்க, எங்களுக்கு கூட தருவீங்கன்னு நாங்கள் நினச்சோம், காலையிலேருந்து வேலை செஞ்சோம். அதுதான் அதுதான் தேவன் அவரை, அவருடைய இறையாண்மையை, அவருடைய சுதந்திரத்தை அவர் செய்கிற காரியத்தில் இப்படி தான் செய்யணும்னு நாம் தலையிட்டோன்னா அப்போ நம்ம இறைவனை இறைவனாகவே பார்க்கல. நாம் மாறிக்கொள்ளுவோம், தேவனையே நம்முடைய வாழ்க்கைக்காக நோக்கி பார்ப்போம். குற்றம் சாட்டப்படாத இடத்துல கர்த்தர் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். குற்றம் சாட்டப்பட மு குற்றம் சாட்டவே முடியாது யாரும். தேவன் தெரிந்து கொண்ட என்மேல் குற்றம் சாட்டுகிற சக்தி எது? ஒன்றும் குற்றம் சாட்ட முடியாது. அவருடைய ரத்தம் என்னை பரிசுத்தமாக்கி இருக்கிறது, அவருடைய மன்னிப்பு எனக்கு உண்டாயிருக்கிறது, நான் மறுபிறப்படைந்திருக்கிறேன், நான் புது சிருஷ்டியாய் மாறியிருக்கிறேன். எனக்காக வேண்டுதல் செய்கிற ஆண்டவர் இருக்கிறார். ஆமென். நம்ம பாடுவோம், தேவனை நோக்கி பாடுவோம். ஓ ஹல்லேலூயா. நண்பகல் மட்டும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கும் சூரியன் போல, நண்பகல் மட்டும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கும் சூரியன் போல, என் பாதையெல்லாம் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்க செய்பவர் நீரே. என் பாதையெல்லாம் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்க செய்பவர் நீரே. ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா, யெகோவா சிட்கேனு நீதானையா, எங்கள் நீதி தெய்வம் நீதானையா, யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீதானையா. என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவே, என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவே. என் நீதியை வெளிச்சத்தை போலாக்குவே, என் நியாயத்தை பட்ட பகல் போலாக்குவே. உமக்காய் காத்திருப்பே, உம்மையே பற்றி கொள்ளுவே, உம் வார்த்தையால் திருப்தியாவே, உம் சமூகத்தில் அகமகிழ்வே. ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. ஜெபிப்போம். பரலோகப்பிதாவே, உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் எங்கள் சார்பில் இருக்கும்போது எங்களுக்கு எதிராக இருப்பவன் யார் ஆண்டவரே? எங்களுக்கு விரோதமாய் வருகிற குற்றச்சாட்டுதல் எதுவாக இருந்தாலும் கிறிஸ்துவின் இரத்தம் அதை ஒன்றுமில்லாமல் செய்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. சொந்த குமாரனை கொடுத்து அன்பு கூர்ந்து அரவணைத்து நேசித்து எங்களுக்காக பரிந்து பேசுகிற இவ்வளவு பெரிய அற்புதமான காரியத்துக்காக உம்மை துதிக்கிறோங்க கர்த்தாவே. நாங்கள் இந்த நாட்களில் இன்னும் அதிகமாக உம்முடைய நீதியை குறித்த அறிவுள்ளவர்களாய் நடந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தருவீராக. நாங்களும் பிறரை நியாயம் தீர்க்கிறதுக்கு முதலாவது வராமல், தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிற இடத்துக்கு போகாமல், எங்களை நாங்களே குற்றவாளிகளாகவும் தீர்க்காமல், கர்த்தருடைய இரத்தத்தை நாங்கள் முதலாவது வைக்கிறோம். தேவனுடைய அன்பை முதலாவது வைக்கிறோம். பிசாசினுடைய எல்லா கண்ணியிலிருந்தும் தப்புவிக்கப்படுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.